திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவாரத் திரட்டு. பறையின் வரலாறு. குருவருள் பெற்ற ஆன்மா முதல்வனது பராசக்தியின் விளக்கமுற்று சிவயோக நிட்டையில் அழுந்தி நிற்கும் நிலையே பறையின் வரலாறு ஆகும். நான்காம் பதிகம் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருவாலவாய் திருநீற்று திருப்பதிகம். பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம்.
மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துமராயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, வேதத்தில் உள்ளது நீரே, வெந்துயர் தீர்ப்பது நீரே, போதம் தருவது நீரே, புண்மை தவிர்ப்பது நீரே, ஓதத் தருவது நீரே, உண்மையில் உள்ளது நீரே, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே, முத்தி தருவது நீரே, முனிவர் அணிவது நீரே, சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே, பக்தி தருவது நீரே, பரவ இனியது நீரே, சித்தி தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே, காண இனியது நீரே, கவினை தருவது நீரே, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரே, மானம் தகைவது நீரே, மதியை தருவது நீரே, சேணம் தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே, இனியது நீரே. புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு. பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரே. அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு. திரு ஆலவாயான் திருநீரே. அழுத்தமதாவது நீரே, அவலம் மறுப்பது நீரே. வருத்தம் தணிப்பது நீரே, வானம் அளிப்பது நீரே. பொருத்தமதாவது நீரே, புண்ணிய பூசும் நீரே. தருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எழிலது அட்டது நீரே, இருமைக்கும் உள்ளது நீரு. பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு. துயிலை தடுப்பது நீரே, சுத்தமதாவது நீரு. அயிலை பொழிதிரு சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரே, என்ன தகுவது நீரே. பரவணமாவது நீரு, பாவம் மறுப்பது நீரு. தரவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு. ஆவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரே. மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரே. ஏல உடம்பிடத்திற்கும் இன்பம் தருவது நீரே. ஆலம் அது உடன் மிடுற்று எம் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பது நீரே. கருத இனியது நீரே. என் திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரே. அண்டதப்பர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே.
ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினாவும் பூசல் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற திருப்பினையாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் தமிழ் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.